அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அடுத்த ஏழு நாட்களில் நிகழப்போகும் அதிசயம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் நவம்பர் மூன்றாம் வாரம் எப்படி அமைய போகிறது. இந்த வாரத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது குரு பகவானினுடைய வக்ரம், அது மட்டுமல்லாது சனியின் வக்ர நிவர்த்தி என பல அதிரடியான மாற்றங்கள் நிகழக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே துலாம் ராசி நேயர்களுக்கு உங்களை பற்றி குறை சொன்னவர்கள் முன் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் நிறைவாக கிடைக்கும் அற்புதமான வேளையாக இந்த தருணம் அமைய போகிறது. தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் பல கிரகநிலைகளின் அமைப்பு அதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் உறுதியாகவே இந்த தருணத்தில் வலுவாக முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது என்னிடம் நல்ல கல்வி இருக்கிறது, திறமை இருக்கிறது, இருந்தாலும் என்னால் ஏன் வெற்றி பெற முடியவில்லை, பல சிரமங்களையும் சிக்கல்களையும் தினம் தினம் சந்தித்துக் கொண்டிருக்கிறேனே, பெரிய அளவில் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் ஏன் எனக்கு கிடைக்கவில்லை என்று ஆதங்கப்பட்டு கொண்டிருக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே கிரகநிலைகளின் அமைப்பு இந்த வேளையில் அதற்கான நல்ல மாறுதலையும் மிக சிறப்பான முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுப்பதால் இந்த தருணத்தை உறுதியாகவே தவறவிடாமல் சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான வளர்ச்சியும் மிக நுட்பமான முன்னேற்ற வாய்ப்புகளையும் சந்திக்கக்கூடிய அதிரடியான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உங்களுடைய வாழ்வில் அற்புதமாக கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியான முறையில் நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல மாறுதல் நிச்சயமாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் ராசியின் அதிபதியான சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக வலம் வருகிறாருங்க. ராசியின் நாதர் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் இந்த நேரம் அற்புதமான நேரமாக உறுதியாகவே அமைவதால் கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல சிக்கல்கள் விலகும். தொழில் வியாபாரத்தில் அதிரடியான மாற்றம் உண்டு. கலைத்துறை, அரசியல் துறையில் உங்களது திறன் வெளிப்பட்டு மிக சிறப்பான வளர்ச்சியை சந்திக்கும் தருணமாக அமைய போகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நல்ல பல சம்பவங்கள் கைகூடுவதோடு உங்களை பற்றி குறை சொல்பவர்கள் முன் உறுதியாகவே கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ராசியின் அதிபதியான சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் இந்த தருணத்தில் உண்மையாகவே துலாம் ராசிக்காரர்கள் உங்களை பற்றி ஒருவர் குறை சொல்கிறார்கள் என்றால் அந்த குறையை உதாசீனப்படுத்தி விடாமல் அந்த குறை யான் ஏன் சொல்கிறார்கள், எதற்கு சொல்கிறார்கள், உண்மையில் நம்மளிடம் திறன் இல்லையா என்பதை கண்டுகொள்வதோடு மட்டுமல்லாது உண்மையில் உங்களிடம் திறன் இல்லை என்றால் அந்த திறனை வளர்த்து கொள்வதற்கும் அதை மேம்படுத்துவதற்குமான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கப் போகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றத்தை இந்த தருணத்தில் உங்களது திறனை மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையில் உறுதியாகவே அமைய போகிறது. ஆனால் அதே வேளையில் உங்களுடைய திறனை குறைக்க வேண்டும், உங்களது நேரத்தை வீணடிக்க வேண்டும் என்று உங்களுக்கு சூழ்ச்சிகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் உங்களை பற்றி குறை சொல்லிக் கொண்டிருந்தால் நிச்சயமாக அவற்றை ஒருபோதும் காதில் வாங்காதீர்கள். அவற்றை பற்றி நீங்கள் எந்த விதமான அக்கறையும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஏனென்றால் அவர்கள் உங்களது வளர்ச்சியை தடுக்கக்கூடிய வகையில் அவர்கள் செயல்படுகிறார்கள். எனவே இந்த வேளையில் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் நிச்சயமாக அதுபோன்று உங்களை பற்றி குறை சொல்பவர்கள் முன் சிறப்பான மாற்றத்தை சந்திப்பதோடு அவர்கள் கண்முன்னே மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி காணக்கூடிய வகையில் கெத்தாக வாழக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் இந்த வேளையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது அவரது நட்பு கிரகமான புதன் அவருடன் இணைந்து ஜென்மத்தில் வலம் வருகிறார். ஒன்பது மற்றும் பன்னிரெண்டாம் இடத்தின் அதிபதியான புதன் ஜென்மராசியில் வலம் வருவது புத ஆதித்ய யோகம், புத சுக்கிர யோகம் உள்ளிட்ட பல யோகங்களை ஏற்படுத்தி கொடுப்பதால் சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. பல வகையில வீண் விரயங்கள் கட்டுக்குள் இருக்கும். எதிர்பார்க்கக்கூடிய உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்டவற்றை சிறப்பான முறையில் கையாளுவதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கும். எனவே மிகப்பெரிய அளவில் சிக்கல் சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றத்தை நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது ஜென்மராசியில் நீச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வந்த சூரியன் ஜென்மராசியை விட்டு பதினேழாம் தேதி முதல் விலகி மிக வலுவாக தனஸ்தானத்தில் தனாதிபதியான செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது அவருடன் இணைந்திருக்கிறாருங்க. தனாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயுடன் இணைந்து மிக வலுவாக இந்த தருணத்தில் சூரியன் வலம் வருவது ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பொறுப்புகள் உங்களை தேடி வருவதோடு மட்டுமல்லாது பல மங்களகரமான காரியங்களும் சிறப்பாக கைகூடும். மிகப்பெரிய அளவிலான ஆரோக்கிய தொல்லைகள், அலைச்சல்கள், சிரமங்கள் போன்றவை கட்டுக்குள் வருவதோடு அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி வருகிறது. எனவே பணவரவு திருப்திகரமாக அமையும். பணிகளை விரைவாகவும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. குருவின் சுப பார்வையும் வலுவாக கிடைப்பதால் குரு மங்கள யோகம் கிடைப்பதோடு சூரியனின் மீதும் குருவின் பார்வை கிடைப்பதால் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பொறுப்புகளும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிச்சயம் பல மடங்கு நன்மையையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சந்திரனை பொறுத்த வரைக்கும் பல இடங்களில் மாறி மாறி வலம் வந்தாலும் நன்மை தீமை கலந்த அமைப்பை உருவாக்கினாலும் பெரும்பாலும் சாதகமாக மிக சிறப்பான முன்னேற்றத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறார். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரம் பெறுவது பொதுவாக நல்லதல்ல. ஆனால் பத்தாம் இடத்தில் அவர் அதிசாரமாக உச்சம் பெற்ற நிலையில் அங்கு வக்ரம் பெற்று ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை நோக்கி வருவது நல்ல வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் அடித்தளமிடுகிறது. பொருளாதார ரீதியான பற்றாக்குறைகள் முற்றிலுமாக விலகி முன்னேற்றம் நிறைந்த தருணமாக அமையும். அதோடு மட்டுமல்லாது திடீரென திருப்பங்கள் ஏற்படுவதோடு லாபத்தை உயர்த்தும் சிறப்பான வேலையாகவும் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த தருணம் அமைய போகிறது. எனவே திடீரென பல திருப்பங்கள் வந்தாலும் நன்மையும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கும் தருணமாக அமைகிறது.
சரியாக இந்த தருணத்தை நிச்சயமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் குருவின் சுப பார்வை பல இடங்களை வலுப்படுத்துவதால் உறுதியாகவே பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. அதோடு மட்டுமல்லாது சனி பகவானும் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சனி யோகஸ்தானமாகிய ஆறில் வக்ர நிவர்த்தி பெறுவது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாகவும் தொட்ட காரியம் அனைத்தும் துலங்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் தொழில் முன்னேற்றம் மிகப்பெரிய அளவில் கைகூடும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து காரியங்களையும் சிறப்பாக செய்து முடிப்பதால் பெயர் புகழ் அதிகரிக்கும். இந்த தருணத்தில் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை, நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல்வேறு வகையான பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படுவதோடு மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. கூட்டு முயற்சிகள் மிகப்பெரிய அளவில் வெற்றிகரமாக அமையும். தனித்து செயல்படுவதை காட்டிலும் கூட்டு முயற்சியாக ஈடுபடக்கூடியவர்களுக்கு சனி பகவானின் வக்ர நிவர்த்தி பல மடங்கு நன்மை நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்குகிறது. தனித்து செயல்பட்டாலும் நிறைந்த தனலாபம் சனியின் அமைப்பால் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. ராசியின் உச்ச அதிபதி வக்ர நிவர்த்தி பெறுவதால் அதிரடியான நன்மை இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிக்கக்கூடிய வகையில் நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு இருக்கிறது. ஐந்தில் ராகுவும் லாபத்தில் கேதுவும் வலம் வருகின்றன. நிழல் கிரகமான ராகு மிகவும் வலுவாக பூர்வ புண்ணியஸ்தானத்திலும் கேது லாபஸ்தானத்திலும் இருப்பது இந்த தருணத்தில் மிக பெரிய அளவிலான லாபத்தை உருவாக்குவதோடு பல அதிரடியான திருப்பங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் இந்த தருணத்தில் அள்ளி கொடுப்பதால் மிக பெரிய அளவிலான காரிய தடைகளும் சிரமங்களும் நிச்சயமாக விலகும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு பதவி மாற்றம் உண்டு. தொழில் வியாபாரத்தில் அனைவரின் ஒத்துழைப்பும் சாதகமாக அமையும். சாதகமற்ற சூழலை கூட நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும். கலைத்துறையில் நட்பு வட்டாரம் அதிகரிக்கும். மாணவர்களின் கல்வியில் உயரும். நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிப்பதோடு ஆடை ஆபரண சேர்க்கைக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் இந்த தருணத்தை துலாம் ராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இந்த வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று நவகிரக சன்னதியை வழிபாடு செய்யுங்கள். தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் அதிரடியாக உங்களுடைய வாழ்வில் கிடைப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி சிறப்பாக வருகிறது என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் தடையும் இல்லை என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.